ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, அடுத்தவரைப் பற்றி பேசுவதற்கும் விமர்சிக்க நேரமில்லாத நிலைக்கும் நீ வந்திருந்தால், அதுவே உன் வாழ்க்கை சரியான திசையில் சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு அடையாளம். ஏனெனில் தன் நோக்கத்தில் முழுமையாக ஈடுபட்டவன்தான் வெளி உலகத்தின் சத்தத்தை கேட்க மறந்து விடுகிறான். உனது நேரம், உனது ஆற்றல், எண்ணங்கள் அனைத்தும் உன் வளர்ச்சிக்கே செல்கின்றன என்றால், அதுவே என் அருளின் சின்னம். உன் பாதை இப்போது வெளிச்சமாகிறது. மற்றவரை பார்க்காமல் நீ உன் வாழ்க்கையை முழுமையாக வாழ துவங்கிவிட்டாய். இனி உனக்கு எல்லாம் வெற்றிதான்.
பிள்ளையே, வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீ தானே தவிர, உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. உன்னை நீ நம்பு, ஓர்நாள் உயர்வு நிச்சயம் உண்டு. பணிந்து போனால் உன் தகுதி உயரும், துணிந்து சென்றால் உன் திறமை உயரும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். நீ எத்தனையோ கவலைகளை சுமந்து நாள்தோறும் போராடிக் கொண்டிருக்கிறாய். யாருக்கும் தெரியாமல் அழுது துடிக்கிறாய். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த கவலைகள் போகவே போகவில்லை. உன் துக்கம் தொண்டையில் நின்று உன்னை மூச்சு முட்டச் செய்கிறது. அடுத்த அடி எடுத்து செல்ல முடியாமல் நீ தடுமாறுகிறாய். என் பிள்ளையே, இந்த வேதனையை உனக்கு கொடுத்தவர்கள் யார் என்பதும் ஏன் கொடுத்தார்கள் என்பதும் எனக்கு தெரியும். அவர்கள் உன் கர்மத்தை எடுத்துக்கொண்டார்கள். அதனால் கவலைப்படாதே. நீ அழுது தீர்த்த பின் உனக்குள் பிறக்கும் அந்த தைரியமே உன்னை உயர்த்தும். உன் அப்பா முருகன் நான் எப்போதும் உன்னுடன் உனக்காகவே இருக்கிறேன் பிள்ளையே. உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு முன், உன்னை வெறுத்து சென்றவர்களுக்கு முன், உன்னை ஏமாற்றியவர்களுக்கு முன், உன்னை பற்றி தவறாக பேசியவர்களுக்கு முன் உன் வாழ்வை நான் உயர்த்தப் போகிறேன். உன் மனதில் எழும் ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலாய் உன் வாழ்க்கையில் வெற்றி மலரப்போகிறது. கண் விழித்ததும் முருகா என என்னைத்தான் அழைப்பாய். அப்படிப்பட்ட உன் கவலைகளை நிச்சயமாக நான் தீர்த்து வைப்பேன். அதன்பின் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் வேலும் என் மயிலும் உனக்கு துணையாக வந்தே தீரும். அந்த அளவுக்கு நான் உயர்த்துவேன். உன் வாழ்வில் சோதனை தொடர்ந்த போதும் என் கால் பிடித்து தஞ்சம் அடைந்தாய் அல்லவா? அப்படியிருக்க நீ எதற்காக தளர்ந்து போக வேண்டும்? உன்னை சோதனையிலிருந்து மீட்டெடுப்பேன் என்று என்னை நம்பினாய். அந்த நம்பிக்கை வீணாகாது. உன் தேவை, உன் வலி, உன் அமைதியற்ற இரவுகள் அனைத்தையும் அறிந்தவன் நான். நேரம் வந்தவுடன் அனைத்தையும் நிம்மதியாக மாற்றுவேன். ஆகையால் பொறுமை கொள். உன் தேவைகள் அனைத்தையும் அறிந்தவன் நான். சமயத்தில் வந்து அனைத்தையும் உன்னிடம் சேர்ப்பேன். நம்பிக்கை கொள். வாழ்க்கையின் சுமைகள் உன்னை இழுக்கும் போதும் நீ தனியாக இல்லை. நான் உன் அப்பன் முருகன் எப்போதும் உன் அருகில் நிற்கிறேன். நீ பயமின்றி என் கரங்களை பிடித்து இருக்கிறது போன்ற எண்ணங்களை, நம்பிக்கையை உன் மனதிற்குள் விதைத்து விடு.
நெருக்கடிகளை நீக்கும் வலிமையும் மனதில் நிம்மதியூட்டும் அமைதியும் நான் தருகிறேன். சுமையை ஒரே நபராய் தாங்க முயற்சிக்காதே. உன் உள்ளத்தின் ஆழமான காயங்களையும் உன் மனதின் பாரங்களையும் என் முன்பே வை. நான் அதை சுமந்து உன்னை மீண்டும் உன்னுடைய பாதையில் நடக்கச் செய்கிறேன். என்மேல் நம்பிக்கை வைத்து என்னை சரணடைந்த பிறகு நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் இரு. இனி உன் சுமையை சுமக்க நான் உன்னை அனுமதிக்க மாட்டேன். உன் சுமையை இந்த முருகன் நீக்கிவிட்டேன். பிள்ளையே, உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன். என்னை வணங்கச் செய்தேன். உன் கர்ம வினைகளை தீர்க்க செய்வேன். விரைவில் உன் மனக்கவலை அகட்டி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன். நீ நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒன்றை நான் சட்டென்று தருவேன். நம்பிக்கையோடு இரு பிள்ளையே. நம்பியவர்கள் கைவிட்டுவிட்டார்கள் என்று மனம் வருந்தாதே. அவர்கள் உனக்கு வாழ்க்கை பாடங்களை கற்பிக்க வந்தவர்களாகவே நினைத்துக்கொள். அவர்களின் பிரிவு உன் முன்னேற்றத்துக்கான திருப்புமுனையாகும். தன்னை ஒதுக்கிவிட்டார்கள் என்பதில் சோகம் கொள்ளாமல் அதை உன் வலிமையாக மாற்றிக்கொள். அவர்களே முன்னே நின்று பார்க்கும் வகையில் உன் வெற்றியை நிரூபி. மனதில் உறுதியும் செயலில் நிதானமும் இருந்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி உறுதி. சிந்தித்து செயல்படு. நல்லதே உன்னை எதிர்கொள்ளும். கலங்காதே. நான் உன்னோடு இருக்கும்போது உன் எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். இனி நடக்கவிருப்பது நல்லதாகவே இருக்கும். பிள்ளையே, என் அருளை தேடி ஒரு பயணம் மேற்கொள்வாய். அது எங்கோ வெளியில் செல்லும் பயணம் இல்லை. நீ இருந்த இடத்திலிருந்து என்னை தேடி உள்முகமாக பயணிப்பாய். முன்பே இது போன்று நீ முயற்சித்துள்ளாய். ஆனால் கால ஓட்டத்தில் வெகு தூரம் மாய வாழ்க்கையில் பயணித்து விட்டாய். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். அமைதியாக அமர்ந்து உனக்குள்ளே என்னை தியானம் செய். அப்பா, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதே, தியானம் கைகூடுமா என்று கேட்கிறாய். தியானம் கைகூடும். இந்த முருகன் அருளால் தியானம் கைகூடும். உன் வாழ்வில் தடைகள் எது வந்தாலும் துணிந்து செயலாற்று. எதையும் கண்டு அஞ்சாதே. உன் துணிவை செயலாக மாற்றும் சக்தி உனக்குள்ளே உருவாக்கு. உன் வெற்றியின் சிகரத்தை அடையும் வரை போராடு. எதையும் நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் மனம் தூய்மையாக இருந்தால்தான் எதையும் வெல்ல முடியும். எல்லாம் சரியாக செல்லும்போதும் நிதானத்தோடு இருக்க வேண்டும். என்னதான் மற்றவரின் மகிழ்ச்சிக்காக நீ போராடினாலும் உன் நிதானம் தவறும்போது அனைத்தும் உனக்கெதிராக திரும்பும். எனவே தேவையற்ற விவாதங்களை சிலர் உன்னிடம் ஆரம்பித்தாலும் அமைதியாக அதனை தவிர்த்து விடுவது உன் மன அமைதிக்கு நல்லது. எல்லாம் சரியாகி வருகிறது. முன்பைவிட சிறப்பான ஒரு காலத்தில் நீ இருக்கிறாய். எங்கே, எப்படி, எந்த மாதிரி நடக்க வேண்டும் என அனைத்தும் உனக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. உன் கடமையை செய்யும் உனக்கு ஆரோக்கியம் செல்வம் என அனைத்தும் தந்து கொண்டு இருப்பேன். இந்த முருகன் அருளால் உன் வாழ்வில் வரும் சிறப்பான தருணங்களை வரவேற்க தயாராக இரு. பிள்ளையே, கடந்த காலத்தில் நடந்தவற்றை மாற்றவோ அழிக்கவோ முடியாது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் தைரியம் உன்னுள் வளர வேண்டும். நினைவில் கொள், எதிர்காலம் உன் கையில் உள்ளது. இன்று நீ எடுக்கும் முடிவுகள் நாளை உன் வாழ்வை மாற்றும் சக்தி கொண்டவை. உனக்கு சாதகமாக எதிர்காலத்தை உருவாக்க உன்னுடன் நானும் இருப்பேன். உன் ஒவ்வொரு அடியிலும் துணையாக நிற்பேன். நம்பிக்கையோடு முன்னேறு. உன் வாழ்வு புதிய ஒளியால் நிரம்பும்.
கடந்த காலத்தில் நடந்தவற்றை மாற்றவோ அழிக்கவோ முடியாது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் தைரியம் உன்னுள் வளர வேண்டும். நினைவில் கொள், எதிர்காலம் உன் கையில் உள்ளது. இன்று நீ எடுக்கும் முடிவுகள் நாளை உன் வாழ்வை மாற்றும் சக்தி கொண்டவை. உனக்கு சாதகமாக எதிர்காலத்தை உருவாக்க உன்னுடன் நானும் இருப்பேன். உன் ஒவ்வொரு அடியிலும் துணையாக நிற்பேன். நம்பிக்கையோடு முன்னேறு. உன் வாழ்வு புதிய ஒளியால் நிரம்பும். அன்பு குழந்தையே, உன் உணர்வுகள் மதிக்கப்படவில்லை என்று உன்னை நீயே தனிமைப்படுத்திக் கொள்ளாதே. என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். ஒருபோதும் தனியாக உணரமாட்டாய். எப்போதும் உன்னை விட்டு பிரியாமல் இந்த முருகன் உன்னோடுதான் இருப்பேன். பிள்ளையே, உனக்கான நேரம் வந்தது. யாரை தேடியும் எதை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். அது நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தில் இருக்கிறாய். அது கண்டிப்பாக நடக்கும். நான் இருக்கிறேன். நீ வெகு நாட்களாக கேட்டுக் கொண்டிருந்த பிரார்த்தனைகளை நான் உனக்கு தரும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரம்பும் காலம் திறக்கப் போகிறது. எப்போதும் உன் எண்ணங்களை நேர்மறையாக வைத்துக் கொண்டு நம்பிக்கையுடன் உன் முயற்சிகளை தொடர்ந்து செய். அவை அனைத்தும் வெற்றியாகும். உன் அருகிலே நான் எப்போதும் நிழலாக இருந்து உன்னை எல்லா துன்பத்திலிருந்தும் காக்கிறேன். எனவே உன் மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். எதற்கும் கவலைப்படாதே. என் அருள் உன் வாழ்வின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னோடு இருக்கும். பிள்ளையே, இருள் சூழ்ந்திருந்த இரவுகள் எல்லாம் மெதுவாக விலகிவிடும். நீ இத்தனை நாள் தாங்கிக் கொண்ட காயமும் கவலையும் இன்று முதல் சரியாக தொடங்கும். நீ சிரிக்க மறந்த அந்த முகத்தில் மீண்டும் மகிழ்ச்சி அடையச் செய்வேன். இன்று நீ செய்யப்போகும் செயல்கள் அனைத்தும் என்னால் வழிநடத்தப்படும். பயந்து கொண்டிருக்கும் உன் மனதை நான் பிடித்து நிறுத்துவேன். உன் மனம் அமைதியை அடையும். உன் பாதை தெளிவடையும். காரியங்கள் அனைத்தும் எனது அருளால் நன்றாக நடக்கும். கண்களை மூடி என்னை நினைத்தால் உன் வாழ்வின் சுமைகள் ஒன்றன்பின் ஒன்றாகச் சுமைகள் குறையும். ஒவ்வொரு அதிகாலையும் உனக்குச் சொல்வது நம்பிக்கையுடன் முன்னேறு. உன்னை தடுக்கும் எதுவும் இனி வேரூன்றி நிற்காது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உனக்கே துணையாக இருக்கும்.
ஓம் சரவணபவாய நமஹ.